வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு meenam rasi ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்திற்கான பலனை ஒரு சூப்பரான ஒரு பதிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை, பலன்கள், வழிபாடு, பரிகாரம், ஆரோக்கியம் சொல்லி தனித்தனியாக சுருக்கமாக எல்லாத்துக்கும் உண்டானதாக பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன பதிவு தான். பதிவு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. முதல்ல கிரகநிலை எப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் எட்டாம் வீட்டில் விருச்சக வீட்டில் இருக்கார். செவ்வாய் எட்டாம் வீட்டில் விருச்சக வீட்டில் அவரும் இருக்கார். புதன் பகவான் எட்டாம் வீட்டில் விருச்சகத்தில் இந்த மாதத்தினுடைய பாதியில் வந்து இணைகிறாரு. குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் மேசராசியில் வக்கர நிலையில் சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு நன்மையான நிலையாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகக்கூடிய நிலையும், சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் கும்பராசியில் இருக்கார். ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கார். கேது பகவான் ஏழாம் வீட்டில் கன்னி வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறதுமே, எட்டாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது, ஒன்றாம் வீட்டில் ராகு பகவானுடைய நிலை அப்படிங்கிறதுமே சவால் அப்படிங்கிறது நமக்கு ஒரு இன்டிமேட் பண்ணுது, ஒரு எச்சரிக்கையாக சொல்லுது. ஆனாலுமே ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய வக்கரமடைந்த குருவினுடைய பார்வை பண வரவை, நிதி நிலையை, உங்களுடைய வருமானத்தை உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறாரு, உங்களுக்கு சாதகமாக மாற்றுறாரு. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த குரு பகவான் வந்து இப்போ சாதகமாக இருக்கிறது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அது என்னென்ன வகையில் ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம தொழில் வியாபாரம்னு சொல்லி பலன்னு சொல்லி எல்லாம் லைனாக பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அப்படிங்கிறனால முதல்ல தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அதிகமான அந்த வேலை சுமை அப்படிங்கிறது இருக்குது. சக ஊழியர்கள், உங்களுடைய ஆஃபீஸர்ஸ் உங்க கூடவெல்லாம் பேசும்போது நிதானமாக பேசணும். நமக்கு வந்து என்ன சொல்கிறது, சனி நாக்கில் அப்படிங்கிற மாதிரி இப்போ சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்ம என்ன பேசுகிறோம் என்ன பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் அந்த அவசரத்தில் ஏதாவது ஒன்று பேசிடுவோம். பட் ஆனால் அது வந்து வேறு மாதிரியான விளைவுகளை கொடுத்துரும். அதனால் வந்து என்ன ஆகுனா அந்த சம்பள உயர்வு தடைபடுறது, உங்கள் வேலை பதவி உயர்வு தடைபடுறதெல்லாம் இருக்கும். இந்த காலம், இந்த கார்த்திகை மாதம் வேலையில் வந்து திடீர் மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். அது என்ன மாதிரியான மாற்றங்களாக கூட இருக்கலாம், ஒரு பர்டிகுலராக நாம் சொல்ல முடியாது. மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் முழு ஈடுபாட்டோடு நீங்கள் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த திருப்தி, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாமே வேலையில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அது எப்படி கடந்து போகிறது அப்படிங்கிற அந்த சூட்சமும் உங்களுக்கு தெரியும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளை நீங்கள் நம்புவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். நீங்கள் வந்து அவங்கள வந்து நம்பவும் கூடாது. கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் இது எல்லாமே வந்து பொய், தீர விசாரிக்கிறது தான் மெயின் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் கூட்டாளிகளை நம்புவதற்கு முன்னால் கூடுதல் கவனம் வேணும். என்ன சொன்னாலும் சரி சரின்ட்டு போகக்கூடாது இந்த காலகட்டத்தில், இந்த கார்த்திகை மாதம். ஏன்னா வந்து நிறையா ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து கோச்சார பலனாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தில் இது மாறுபடலாம், அல்லது உங்கள் கூட்டாளி வந்து உண்மைத்தன்மை எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத பொறுத்து இது மாறுபடலாம். ஸோ கவனமாக இருங்க.
விடாமுயற்சி வந்து உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். வித்தியாசமாக யோசித்து நீங்கள் வியாபாரத்தை வந்து நீங்கள் ஜெயிக்க வைப்பீங்க. அதுக்கான ஆற்றல் வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. இந்த மாதம் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய நிலை ரெண்டாம் வீட்லேன்னு சொல்லிக்கிறோம். குடும்பம் மற்றும் அந்த நிதி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய வக்கர பார்வை வந்து ரேவதி நட்சத்திரத்திற்கு ரொம்ப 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 அனுகூலமான ஒரு காலத்தை இந்த கார்த்திகை மாதம் கொடுக்குது. நமக்கு இதுதாங்க வேணும். எதுவெல்லாம் சரியில்லைனாலுமே பணம் இருந்துச்சுங்கிற போது மனசு ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்றதை வந்து ஓரளவுக்கு அந்த பணத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரம், மரியாதை இது எல்லாத்தையுமே கொஞ்சம் பெற முடியும். நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும். அப்படிங்கிறனால அந்த நிதிநிலையை வந்து குரு பகவான் நல்லா பார்த்துக்கிறாரு. ஏற்கனவே உங்கள் கைக்கு வராத பணம் உங்களுக்கு மற்றவங்க தர வேண்டிய அந்த கடன் வந்து வசூலாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. வருமானம் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. பணம் பல வகைகளில் பல வழிகளில் வரக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் எதிர்பாராத செலவு அப்படிங்கிறது சுப செலவாக ஏதாவது ஒரு செலவுங்கிறது கம்பல்சரி இருக்கும். சிக்கனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிச்சிக்கிங்க. இந்த மாதம் புதிய முதலீடுகள் வந்து தவிர்க்கணும். சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது புது முதலீட்டுக்கோ புது தொழிலுக்கோ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணாமல் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது. இது கோச்சார பலனில் வந்து புது முதலீடு புது பிஸ்னஸ் பெரிய அளவில் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது, செய்யக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிறனால பழைய முதலீடுகள் மூலம் நீங்கள் அந்த பலனை மட்டும் எடுத்துகிட்டு இருங்க. இப்போதைக்கு பெரிய முதலீடு செய்யும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய தாக்கம் ராசியில் இருக்கிறனால குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், சண்டை சச்சரவு, எங்கிருந்துதான் அந்த பிரச்சனையெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீண் விவாதங்கள் வேண்டாம், வெட்டி பேச்சு வேணாம், நீயா நானா சண்டை வேணாம். பேச்சில் நிதானமாக பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம யோசித்து பேசும்போது சூப்பராக இருக்கும் ஃபேமிலி. சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நிலைன்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய அந்த அன்பு, அந்த அன்பு பரிமாற்றம், புரிதல் இதெல்லாமே சூப்பராக இருக்கும். கேது பகவானுடைய நிலை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணும். ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இமீடியட்டாக பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரேவதி நட்சத்திர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா மனச்சோர்வு இதெல்லாமே நீங்கும், அந்த டயர்ட்னஸ் போகும், தேவையற்ற குழப்பங்கள் வந்து விலகும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து வேகம், புது உத்வேகம் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல அந்த திறமை, பொறுப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். உறவினர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போகிறது முக்கியம். உறவினர்கள் அப்படிங்கும்போது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. அடுத்ததான் அடுத்த சொந்த பந்தர் கொஞ்சம் பேசுங்க, குறைவாக பேசுங்க. நம்ம நாம் ஏதாவது சொல்ல போய் அது வந்து தவறாக வந்து நம்ம மேலே தப்பு சொல்லிடுவாங்க. ஸோ அதே போல் சகோதரிகள் கொஞ்சம் வேலைப்பளு அதிகம், ஓய்வு எடுக்க முடியாதுங்கிறனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் ஓய்வில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரி அந்த கார்த்திகை மாதம் இருக்குது. மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் இருக்கக்கூடிய அந்த இடம் படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. கவனம் தேவைன்னா அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் வராது, படிக்கலாங்கிற அந்த எண்ணம் வராது, விளையாடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் உருவாகும். சீக்கிரம் நீங்கள் எதை படித்தாலும் மறந்துடுவீங்க, அப்படியெல்லாம் இருக்குமே. ஸோ அதனால் என்னன்னா நீங்கள் கடினமாக உழைச்சிங்க, நிறையா எழுதி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மார்க் வாங்குறதுக்கு அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் நண்பர்களோடு இந்த பொழுதுபோக்கை வந்து குறைச்சிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி எனி டைம் நம்ம அந்த கையில் ஃபோனை வச்சுட்டு ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, தேவையற்ற அந்த வீடியோக்களை பார்க்குறத குறைச்சாலுமே மார்க் வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னாவே ஒரு பெரிய வெற்றியை வந்து பெற முடியும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கடுமையாக உழைக்கணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய போட்டிகள் இருக்கும். இந்த போட்டியெல்லாம் தாண்டி நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான அங்கீகாரம் வெற்றிங்கிறது கிடைக்கும். மக்கள் மனசில் ஆல்ரெடி நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. இந்த காலத்தை நீங்கள் சவால்களை வந்து நீங்கள் சமாளித்து வெற்றி அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பேச்சுவார்த்தைகள் வந்து கவனம் வேணும். வீண் பேச்சை வந்து தவிர்க்க வேணும். உங்களுடைய தொண்டர்கள்ட்டையோ அல்லது உங்கள் கட்சியினுடைய தலைமை பற்றியோ நீங்கள் யார்கிட்டையும் வந்து தேவையற்ற விமர்சனங்களை வந்து பேசக்கூடாது. உங்களுக்கும் சில விமர்சனங்கள் வந்து வரும். அவர் இப்படி பண்ணிட்டாரு, அவர் இப்படி பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு, பண்ணிட்டாருன்னு அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்கள் என்றைக்கும் கரெக்டாக இருங்க, ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அடுத்ததாக ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய அந்த கிரக அமைப்புங்கிறது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமாக அக்கறை வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன பிரச்சனை மாதிரி வரும்னா உடம்பு சூடு, கண் சம்மந்தமான பிரச்சனை, மசில் பெயின், எலும்பு வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட் ஜாயிண்டாக வலிக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதே போல் ஒரு நிறைய ரெஸ்ட் எடுக்கணும். எப்பவுமே தூக்கம் வர மாதிரி இருக்குது, ஒரு கலக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நேரம் கட்ட நேரம் சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம். அதனால் வந்து சரியான உணவு, முறையான தூக்கம், இது எல்லாமே நீங்கள் பராமரிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் எந்த ஒரு தொந்தரவு இருந்தாலும் இமீடியட்டாக நீங்கள் டாக்டரை பார்த்து அதுக்கான மருந்துகளை, மருத்துவம், ஓய்வு, உணவு இதெல்லாம் எடுத்துக்கிற போது நோய் வந்து சட்டுன்னு காணாமல் போயிடும். ஸோ வந்து நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த கார்த்திகை மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக ரேவதி நட்சத்திர நண்பர்கள் உருவாக்குறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு, இது எப்பவுமே நம்ம சொல்கிறது தான். ஏன்னா சனி திசை காலம் அப்படிங்கிறனால நீங்கள் முழு முதற் கடவுளை முதலில் நீங்கள் வழிபட்டுறது, வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, விட்டுறாதீங்க. அதே போல் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். ஸோ வந்து சனிக்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்கிறது, ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு உதவி செய்வது, ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், மருத்துவ உதவிகள் செய்வது இந்த சனி திசை காலத்தில் ரேவதி நட்சத்திரத்திற்கு பெரிய ஒரு கைமாறாக இருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வழிபாடு மற்றும் இந்த பரிகாரம் ரெண்டு என்னென்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நமக்கு சாதகமில்லாத நிலையை நமக்கு சாதகமாக மாற்றுறதுக்கு இறைவன் வந்து சப்போர்ட் பண்ணுவாருங்கனால நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு உங்களால் முடிஞ்சால் செய்யலாம். சரிங்களா? அடுத்தது இந்த ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த பலன் அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்திற்கான இந்த பலன் ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.